முப்பத்தி ரெண்டு வருட ஒரு தாயினுடைய பாச போராட்டம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. முப்பத்தி ரெண்டு வருடங்களாக தன்னுடைய தாய் மண்ணை முத்தமிட வேண்டும், தன்னுடைய தாய் மடியில் உறங்க வேண்டும் என்று கனவோடு காத்திருந்த ஒரு ஜீவன் தன்னுடைய பயணத்தை முடித்து கொண்டிருக்கின்றது. சாந்தன் அவர்கள் இன்று இயற்கை எய்தியிருக்கின்றார். அவருடைய மரண செய்தி கேட்டு ஈழத்தமிழர்களை மீளாத்துயரில் இருக்கின்றார்கள். ஈழத்து அரசியல் தலைமைகளோ உட்கட்சி பிரச்சனைகளில் மூழ்கியிருந்த நேரத்திலும், தமிழக அரசியல் தலைமைகள் கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் மூழ்கியிருந்த நேரத்திலும் ஒரு உயிர் மறக்கப்பட்டிருக்கின்றது. அரசியல்வாதிகள் கடிதங்களை அனுப்புவதும் ஒரு தொலைபேசி உரையாடலை மாத்திரம் மேற்கொள்வதையுமே ராஜதந்திரம் என நம்பிக்கொண்டு சாந்தனுடைய விடுதலை நடைபெறும் என்ற எண்ணத்தில் தங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். மகேஸ்வரி எனும் சாந்தனுடைய தாயும் மதிசுதா எனப்படும் சாந்தனுடைய தம்பியுமே தங்களுடைய அண்ணனும் மகனும் பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் எங்கெங்கெல்லாம் சென்று விடுதலை பற்றி பேச முடியுமோ அங்கெங்கெல்லாம் பேசி வந்தார்கள். இறுதியில் சாந்தனுடைய விடுதலை மரணத்தின் விடுதலையாகவே அமைந்திருந்தது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே குற்றவாளியாக உச்சநீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்டு பின் மேன்முறையீடு மூலம் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டிருந்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். எனினும் இவர் இலங்கையைச் சேர்ந்தவர் என்பதால் உடனடியாக அவரை இலங்கைக்கு அனுப்புவதில் இடம்பெற்ற சட்ட சிக்கல் காரணமாக திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் இருந்த சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக பதினைந்து மாதங்கள் வரை திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். கல்லீரல் பாதிப்பு, கால் வீக்கம் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டு வந்த சாந்தன் கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சாந்தனுடைய உடல்நிலை மோசமாவதை அறிந்த உறவினர்கள் சாந்தனை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தங்களால் இயன்றவரை இயன்ற அரசியல்வாதிகளூடாக எங்கெங்கெல்லாம் முன்வைக்க முடியுமோ அங்கெங்கெல்லாம் முன்வைத்திருந்தார்கள். சாந்தனும் இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கக்கும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். தான் முப்பத்தி ரெண்டு வருடங்களாக சிறை வாழ்க்கையை அனுபவித்து விட்டதாகவும் இறுதி காலங்களில் ஒரு மகனாக தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை இருப்பதாகவும் அந்த தாயோடு தான் வசிக்க விரும்புவதாகவும் ஒரு உருக்கமான கடிதத்தை எழுதியிருந்தார். சாந்தனுடைய வயது மூப்பையும் கருத்தில் கொண்டு சாந்தனுடைய உடல்நிலையையும் கருத்தில் கொண்டு இரண்டு அரசாங்கங்களும் அவரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். எனினும் சில தாமதங்கள், சில தடங்கள் காரணமாக இன்று இரவு அவரை சொந்த நாடாகிய இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு இருந்த நிலையில் இன்று காலை ஏழு ஐம்பதுக்கே அவர் மரணமடைந்திருந்தார். இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவிலே சாந்தன் அவர்கள் உயிரிழந்து விட்டதாக இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவித்தன. ஆனால் சில நேரங்களிலே அந்த பதிவுகளை நீக்கி அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்படுவதாக மற்றுமொரு செய்தியை வெளிப்படுத்தின. எனினும் இன்று காலை ஏழு ஐம்பது மணியளவில் சாந்தன் உயிரிழந்ததாக சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்திய அரசியல் பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இன்று இலங்கை திரும்ப இருந்த நிலையில் அவருடைய உயிர் பிரிந்தமை தொடர்பில் பலரும் பலத்த சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர். சாந்தன் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. அதில் பலரும் சந்தேகங்களை எழுப்பி வருகின்றனர். வேண்டுமென்றே சாந்தனுடைய உயிர் பறிக்கப்பட்டதா? அவர் உயிருடன் விடுதலையாகி செல்வதை இந்தியா விரும்பவில்லையா என்ற பல கேள்விகள் சமூக ஊடகங்களில் எழுந்து வருகின்றன. இந்தியா தான் நினைத்ததை சாதித்து விட்டதாகவும் பலர் தங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு வருகின்றனர். உண்மையில் என்ன நடந்தது? கல்லீரல் பாதிப்பு காரணமாக சாந்தன் கோமா நிலைக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. மேலும் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் கல்லீரல் பரிசோதனையாக இருக்கக்கூடிய ஜாசில் எனப்படும் பரிசோதனைக்கு மருத்துவ நிர்வாகம் தயார்படுத்தும் போது அதற்கு சாந்தன் ஒத்துழைக்கவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு பல விளக்கங்களை மருத்துவமனை நிர்வாகம் தந்தாலும் அதனை பலர் ஏற்க மறுக்கின்றனர். இது தொடர்பிலே இன்று ஒரு முக்கியமான ஊடக சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. அரசியல் கைதிகளை பாதுகாப்பதற்கான அமைப்பாக இருக்கக்கூடிய குரலற்றவர்களின் குரல் அமைப்பிலிருந்து ஒரு ஊடக சந்திப்பு நடாத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
வணக்கம். முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்து இந்திய அரசால் விடுவிக்கப்பட்ட சாந்தன் என்று அழைக்கப்படுகின்ற சுரேந்திர ராஜா இன்று காலை ஏழு ஐம்பது மணியளவில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இறந்துள்ளார். உண்மையில் மிகுந்த கவலையாகவும் வலியாகவும் உள்ள இந்த செய்தி ஏனென்றால், கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உடல் நல குறைவால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அவருக்குரிய சிகிச்சைகள் பயனளிக்காத பட்சத்தில் அவர் இறந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சாந்தன் உட்பட ஏழு தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் இலங்கையைச் சேர்ந்த சாந்தன் அவர்கள் வருவதற்கான ஒழுங்குகள் செய்யப்படாமல் செய்யப்படாமல் சிறப்பு முகாமில், திருச்சி சிறப்பு முகாமில் மீண்டும் அடைக்கப்பட்டிருந்தார், சிறை வைக்கப்பட்டிருந்தார். அந்த நிலையில் அதுக்குரிய அவரை இலங்கைக்கு வர்றதுக்குரிய ஒழுங்குகளை மத்திய அரசினுடைய இந்தியாவினுடைய சென்னை துணை தூதரகம் மேற்கொண்டிருந்தது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை அவர் சென்று மீண்டும் அங்கே வர வேண்டும் என்ற ஒரு கால எல்லையும் வழங்கியிருந்தது. ஆனால் அந்த கால எல்லை பகுதிக்குள்ள கூட அவரை உயிரோடு அவருடைய வயதான தாயாரை பார்க்கிறதுக்குரிய சூழல் அமையவில்லை. எனவே இந்த முயற்சி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் விடுதலை செய்யப்பட்ட எங்களுடைய உறவாக உறவு சாந்தன் அவர்களுடைய விடுதலை செய்யப்பட்ட பின்னர் கூட அவரை இலங்கைக்கு கொண்டு வாரதுக்குரிய முயற்சிகளில் எந்த தரப்பும் இதய சுத்தியோட இதில் செயற்படாத வெட்ட வெளிச்சமாக காட்டி நிற்கிறது. எனவே இலங்கையில் இருந்து சாந்தன் அவர்களுடைய விடுதலைக்காக வருவதற்கு ஒழுங்குகளை இறுதி நேரங்களில் அறிக்கைகள் கூட ஜனாதிபதியிடத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட செய்திகள் வருக வந்திருந்தது. இது வந்து ஊடகங்களுடைய செய்திகளுக்கு பின்னர் தான் இவ்வாறான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த அசண்ட இனமான, அதாவது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடயங்களில் எந்த விதமான கரிசனையும் இல்லாத ஒரு செயற்பாட்டை மீண்டும் நிரூபித்திருக்கிறது சாந்தன் அவர்களுடைய மரணத்தில். எனவே இனி மரணத்துக்கு பின்னர் நீலை கண்ணில் வடித்து கொண்டு அவருடைய அஞ்சலி செலுத்துறதற்கு எங்களுடைய அரசியல் தரப்புகள் முட்டி மோதிக்கொண்டு இருக்கும். எனவே இந்த விடயத்தில் இந்த அஞ்சலி செலுத்துறதுக்கு தகுதி இருக்குதா என்ற ஒரு கேள்வி இதில் எழுந்து நிற்கிறது. அவரை உயிரோட மீட்டு அவருடைய தாயாரை கூட பார்க்கிறதுக்கு முடியாத எந்த எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்களோ சரி, தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறவர்களுக்கு தகுதி இல்லை என்றுதான் கூற வேண்டும். மிகுந்த வலியோட இந்த இந்த கனதியான இந்த விடயத்தை வச்சுக்கொண்டு மீண்டும் அரசியல் செய்யாதீங்க. தயவு செய்து அரசியல் கைதிகளுடைய இறப்பில் வைத்துக்கொண்டு அரசியலை நடத்தி உங்களுடைய பிழைப்புகளை நடத்துறதை நிறுத்தி கொண்டு இனி இனி மேற்கொண்டு இவ்வாறான சம்பவங்கள் நிகழாத வரைக்கு இதனை பார்க்க வேண்டும். எனவே சாந்தன் அவர்களுடைய விடுதலைக்காக தமிழகத்தினுடைய மக்களுடைய விடுதலை குறை குரல்கள் ஒருங்கிணைத்து ஒருங்குபட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு அவருடைய குரல்கள் மேலெழுந்திருந்த என்ற விளைவாகத்தான் இந்த விடுதலை கிடைத்திருக்கின்றது. ஆனால் அதுக்கு அந்த காலப்பகுதியில் தமிழக முதல்வர்கள் குரல் கொடுத்திருந்தாலும் ஆனால் அவரை உயிரோட எங்களிடத்தில் சேர்க்காதும் அது ஒரு கவலை அளிக்கின்ற ஒரு சம்பவமாக அது விடயமாகத்தான் இருக்கின்றது இந்த வரலாற்றில். எனவே இந்த விடயத்தோட இலங்கையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பதினொரு தமிழ் அரசியல் கைதிகள் இவ்வாறு மருத்துவ சிகிச்சை பலன் இல்லாமல் அல்லது மருத்துவம் மருத்துவங்கள் புறக்கணிக்கப்பட்டதால் பதினோரு தமிழ் அரசியல் கைதிகள் சிறைக்குள்ளேயே சாவினை தழுவி கொண்டிருக்கிறார்கள், தழுவி இருந்தார்கள். அந்த வரிசையில் மருத்துவ சிகிச்சை பயனளிக்காமல் சாந்தன் அவர்கள், அரசியல் கைதியான சாந்தன் அவர்கள் கூட இந்த சாவினை தழுவியிருக்கிறார். எனவே எங்களுடைய சிறைகளில் இருபத்தி ஒன்பது தமிழ் அரசியல் கைதிகள் மிகுதியாக இருக்கிறார்கள். அவர்களையும் உயிரோட விடுவி விடுதலை செய்கிறதுக்குரிய ஒழுங்குகளை செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டுகோளை முன்வைக்கின்றோம். இந்தியாவால் மரண தண்டனை வழங்கியிருந்தார்கள். அந்த தண்டனை வழங்கி இருந்தாலும் அதற்கு பின்னர் மக்களுடைய விடுதலைக்கான குரல் ஓங்கி ஒலிச்சதால் அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மன்னிப்பு கூட நிறைவேற்றப்படவில்லை. அவர்கள் வழங்கிய அந்த தீர்ப்பு சிறப்பு முகாம் என்ற ஒரு அந்த வதை முகாமுக்குள் இருந்து அந்த தண்டனையை நிறைவேற்றினார்கள் என்ற ஒரு செய்தி ஒன்றை இது காட்டி நிற்கின்றது. இந்த மரணத்துக்கு இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்கள் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் இலங்கையில் பல வகையான வேலைத்திட்டங்கள் பல வேலைத்திட்டங்களை வேலைத்திட்டங்களை இந்திய அரசு நேரடியாகவே மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இந்த சாந்தன் அவர்களுடைய விடுதலைக்கு பின்னர் அவர் இலங்கைக்கு வருவதற்குரிய ஒழுங்குகளையும் வந்து இதனால் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று நிலவி இருக்கின்றது. அதே நேரத்தில் இலங்கை இங்கே இருக்கின்ற எங்களுடைய தமிழ் அரசியல் தரப்புகள் இந்தியா சென்று அங்கே உள்ளவர்களை சந்தித்து பல வகையான தொடர்பாடல்கள் இருந்தும் கூட சாந்தன் அவர்களுடைய இந்த விடயத்தில் சரியான ஒரு கரிசனையோட இது செயற்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அதனால தான் இந்த மரணம் சம்பவித்திருக்கிறது. எனவே இதுக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரதிகளும் பிரதிநிதிகளும் பொறுப்பேற்க வேண்டும். இதேவேளை இந்திய மீனவர்கள் அத்துமீறி ஈடுபடுகிறார்கள், தொழிலில் ஈடுபடுகிறார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படுகின்றவர்களை இந்தியா மத்திய அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக இரவோடு இரவாக விடுதலை செய்யப்படுற சம்பவங்கள், நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தாலும் அதற்கு ஒத்திவைக்கப்பட்ட தண்டனைகளை வழங்கி இரவோடு இரவாக விடுதலை செய்யப்பட்ட சம்பவங்கள் இந்த நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் கூட சாந்தன் அவர்கள் இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டு இன்றைக்கு இருவ இரண்டு வருடங்கள் கழிந்துள்ள நிலையில் ஏன் அவருக்குரிய இப்படியான சம்பவம் நடக்கவில்லை? இந்த வயது முதிர்ந்த காலத்தில் இந்த தாயார் அவருடைய த ஒரு நேர உணவை உண்டு கொண்டு தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய கையால் ஒரு நேர சாப்பாடாவது ஊட்டி விட வேண்டும் என்ற ஒரு அந்த உயரிய அந்த கனவோடு காத்திருந்த இந்த தாயாருக்கு எந்த எவ்வாறான தேற்றுதல்களை நீங்கள் தேற்ற போறீர்கள்? அதே நேரத்தில் இந்த குடியகல்வு குடியகல்வு திணைக்களங்கள் கூட இந்த சம்பவத்துக்கு கரிசனையாக செயற்பட்டிருந்தால் சாந்தன் அவர்களை உயிரோட இந்த தாயாரிடம் ஒப்படைத்திருக்க முடியும் என்பதனை இந்த நேரத்தில் பொறுப்போட கூறிக்கொள்கிறோம்.